Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு புது வருஷம் பிறக்க போகுது இல்லைங்களா? அந்த புது வருஷத்தில் நம்ம வீட்டுக்கு தங்கத்தை கொண்டு வந்து புது வருஷத்தை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷத்தில் தங்கம் வாங்க எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த சிம்பிளான ஐடியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைவான வருமானம் இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வருமானம் இருந்தாலும் சரி, எல்லாராலையும் வாங்க முடியும். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். நம்ம சேனலை பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா புது வருஷத்தில் தங்கம் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற பிளான் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். இப்போ தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமான பணம் இருந்தால் தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப குறைவான வருமானம் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஒரு நூறு மில்லிகிராம் வந்து உங்களால் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இது வந்து நூறு மில்லிகிராம், இது பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு மில்லிகிராம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம், இது ஒரு கிராம், இதுவும் வந்து ஐநூறு மில்லிகிராம். இதெல்லாம் ஏன் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வருமானம் இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த முப்பத்தி ஒரு நாட்களில் நம்ம சேமித்தோம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவு தங்கத்தை வாங்குறோம் இல்லைங்களா? அதுக்கு இந்த மாதிரி காயினை வந்து நம்ம வாங்கும் பொழுது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற வியூவர்ஸ் வந்து கமெண்ட்டில் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காயின்ஸ் வந்து வாங்கும் பொழுது நம்ம என்னெல்லாம் கவனித்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான வீடியோ கண்டிப்பாக அடுத்து வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். உங்களால் இந்த மாதிரி வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுங்கள். இந்த நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறுபாயிலேருந்து எண்ணூறுரூபா இருந்தால் உங்களால் வாங்கிட முடியும். முப்பது நாட்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு எண்ணூறுரூவா சேர்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் இதை நம்பிக்கையோடு நான் வந்து சொல்கிறேன். இதை பார்த்துட்டு யாரெல்லாம் வந்து புது வருஷத்தில் தங்கம் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து வீடியோவில் கால்குலேஷனோட நம்ம வந்து பார்த்துடலாம். கால்குலேஷன் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிசம்பர் வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்குது. இருந்தாலும் முப்பது நாட்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தங்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் அல்லது அரை கிராம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கிராம் அரை கிராம் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இப்போ குறைவான வருமானம் இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக வருமானம் இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து சில நேரம் குறையவும் செய்யுது, சில நேரம் கூடவும் செய்யுது. அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே எப்படி வந்து நகை வாங்கும் போதோ கோல்டு காயின் வாங்கும் போதோ நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன்.
இந்த வீடியோலையும் அந்த கால்குலேஷனை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஒன் ஆர் டூ டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெளிவாகவே புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து நான் வந்து இருபத்தி ஏழு பதினொன்று இருபத்தி நாலு அன்னைக்கு உள்ள ரேட்டை வந்து நான் போட்டிருக்கேன், ஏழாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம். இதை வந்து யாராலையும் சொல்ல முடியாது. பார்க்குற வியூவர்ஸ் வந்து அன்னைய ரேட் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷனை மாற்றிக்கோங்க. வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நான் வந்து சொன்னது கோல்டு காயின் இல்லைங்களா, அதனால கோல்டு காயினுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து மேக்ஸிமம் எல்லா கடைகள்லையும் கொடுக்கறதுனால ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்திருக்கேன். இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா நூற்றுக்கு ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. அப்போ ஏழாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு கிராமுக்கு கால்குலேட் பண்ணும்போது நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. அதாவது ஒரு கிராம் வந்து கோல்டு வாங்குறதுக்கு வேஸ்டேஜ் வந்து நம்ம நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா. இப்போ இது மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து வாங்க முடியாது. இதோட சேர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி பண்ணணும். இந்த ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்டேஜ் கோல்டு ரேட் இது ரெண்டுக்கும் கூடுதல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் ஜிஎஸ்டி வந்து போடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு மூணு ரூபா அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தேழு ரூபா நம்ம வந்து ஆல்ரெடி வேஸ்டேஜோட சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா, அதுக்கான ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு ரூபா. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா, ஒரு இரநூத்தி பதினேழு ரூபா ஜிஎஸ்டி கூட்டினோன்னா ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ரூபா வருது. அப்போ நம்ம கையில் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிராம் வாங்கிட முடியும். இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை எப்படி வந்து நம்ம சேமிக்கலாம், இல்லை குறைவான வருமானம் இருக்கிறவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து மாதச்சம்பளம், வா தினச்சம்பளம், வாரச்சம்பளம், தினமும் வந்து சேலஞ்ச் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற கால்குலேஷனை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு தேவைப்படுது இல்லைங்களா. அப்போ ஏழாயிரத்தி ஐநூறு டிவைடட் முப்பது அப்படின்னு நம்ம போட்டுக்கணும். ஏன்னா முப்பது நாள் நம்ம சேமிக்க போகிறோம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இந்த இரநூத்தம்பது ரூபா அப்படிங்கிறத எப்படி சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முப்பது நாளில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்கிடலாம். இது வந்து தினம் வருமானம் வரக்கூடியவங்க அல்லது மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிளானை நீங்கள் பண்ணிக்கலாம். இதுவே வந்து வார வருமானம் இருக்கவங்க எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வாரம் இருக்கு இல்லைங்களா, நாலு வாரத்தில் ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயை எப்படி சேமிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். இப்போ இது பார்த்தோன்னே சொல்லுவீங்க, என்ன கேட்பீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கிறது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். யாரெல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கால்குலேஷன். உங்களுக்கு என்ன வருமானமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு எடுத்து வச்சோம்னா நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு நம்மளுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிடைச்சிருது. இது வந்து ஒரு கிராம் வாங்குறதுக்கான பிளான். இதுலேயே நீங்கள் அரை கிராம் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எப்படி கால்குலேஷன் பண்ணணும்னா ஏழாயிரத்தி ஐநூறு டிவைடட் டூன்னு நான் போட்டிருக்கேன்.
ஏன் டூன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்து ஐநூறுரூபா அப்படிங்கிறது ஒரு கிராம். அதே அரை கிராமாக வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்க்கணுன்னா நம்ம வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஒரு அமௌண்ட்டு கிடைக்குது இல்லைங்களா? அப்போ மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. அரை கிராம் வாங்குறதுக்கு நம்ம அப்ராக்சிமேட்டாக மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சேமிக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? இதை எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது டிவைடட் முப்பது. ஏன்னா நம்ம முப்பது நாள் சேமிக்க போகிறோம் இல்லைங்களா? அதனால அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா எடுத்து வச்சோம்னா முப்பது நாளில் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா நம்மளால் சேமிச்சிட முடியும். அதே வாரம் சேமிக்கிறவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது டிவைடட் ஃபோர்னு போட்டோம்னா தொள்ளாயிரத்தி முந்நூ சாரி முப்பத்தி ஏழு ரூபா புள்ளி ஐம்பது பைசா அப்படின்னு வருது. அப்போ ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாலு வாரத்துக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு கிடச்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி கோல்டு காயின் வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிட முடியும். இதில் பார்க்குற வியூவர்ஸ் வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறை விதமான சேமிப்புகள் ஐடியா உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இப்படி மாற்றி மாற்றி சொல்லும் பொழுது எல்லாராலையும் எல்லாமே ஃபாலோ பண்ண முடியாது. யாருக்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்தை என்ன ஒரு ஃபார்முலாவை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கோல்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்கு தான் அதோட ரேட் வந்து இப்போ இருக்கிற நிலையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து எங்கே போய் நிற்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது, நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா உங்களால் எவ்வளோ முடியுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து சேமித்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து நிறைய சேலஞ்ச் ஐடியாஸு, நிறைய கோல்டு சேவிங் டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் பார்க்குற வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பட்ஜெட் கொடுத்து பட்ஜெட் பிளானிங் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.